Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
மாண்புமிகு அம்மா அவர்கள் நன்றாகவே அறிந்து புரிந்திருக்கிறார்கள். புரிந்த காரணத்தினால் தான், அறிந்த காரணத்தினால் ரெண்டாயிரத்தி பதின பதிமூணு ஆண்டுகளுக்கு தான் மீண்டும் எனக்கே முதலமைச்சர் பதவியை மாண்புமிகு அம்மா அவர்கள் பெங்களூரு நீதிமன்றத்தில் இருந்து அங்கு அந்த பிரச்சனை வந்த பொழுது கொடுத்தார்கள் என்று சொன்னால், நான் யாருக்கு துரோகம் பண்ண போறேன்? நான் இந்த முதலமைச்சர், யாராவது முதலமைச்சர் பதவி நீங்கள் எதுக்குன்னு சொல்லுவாங்க, யாராவது வேணாம்னு சொல்லுவாங்களா? என்னை சந்தித்து வந்து அவர் குடும்பத்திலிருந்து வந்து சந்தித்த பொழுது ஒரு நபரும் நான் வேண்டாம் மட்டும் தானே சொன்னேன். சரி சரி கொடுங்க, நான் வச்சுக்கிறேன், எனக்கு ஆசைப்படலை நான். அந்த முதலமைச்சர் என்ற பதவியை நான் அதை அதுக்குரிய ஒரு அங்கீகாரமான பதவி, அந்த பதவிக்குரிய எந்த ஒரு நடவடிக்கை நான் ஈடுபடலை. நான் என் வாட்டுக்கு என்னுடைய நிர்வாகத்தை மட்டும் தான், முதலமைச்சருக்குரிய நிர்வாகம் பணி என்ன, அந்த பணிகளை மட்டும் தான் செய்தேன் ஒழிய அந்த நி அந்த அதிகார வரம்புக்குள்ள நான் உச்சநிலையை நான் அதை தொடவில்லை. அது அனைவருக்குமே தெரியும். ஆக நான் போய் எந்த விதத்திலும் எனக்கு ப எல்லா பதவியும் அம்மா கொடுத்துட்டாங்க. ஒரு அரசியல்வாதிக்கு வந்து உச்சநிலை முதலமைச்சராக இருக்குது, அதே கொடுத்துட்டாங்க ரெண்டு தடவைக்கு, ஒன்றுக்கு ரெண்டு தடவை கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு அதே போதும் தான் திருப்தியில் தான் நான் போய் அவங்க மாமா அண்ட அம்மா நிலத்தில் உட்காந்து அம்மா பிரார்த்தனை பண்ணிட்டு ஊருக்கு போகலாம்னு தான் போய் உட்காந்தேன். ஆனால் நிலைமை இப்படி மாறும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. உண்மையிலே நான் எதிர்பார்க்கவில்லை.
பேட்டியின் முழு பகுதி இந்த வார ஆனந்த விகடனில்.
இதை மாதிரி மோர் வீடியோஸ்க்கு Vikatan டிவி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.